Vellore police superintendent அலுவலகத்தில் வாராந்திர மக்கள் குறை தீர்வு கூட்டம் நேற்று நடந்தது. கூட்டத்துக்கு போலீஸ் சூப்பிரண்டு மணிவண்ணன் தலைமை தாங்கி பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்று அவர்களிடம் அது தொடர்பான விவரங்களை கேட்டறிந்தார். கூட்டத்தில் கன்னியம்பாடியை சேர்ந்த ராதா என்பவர் அளித்த மனுவில், சென்னையை சேர்ந்த எனக்கும் வேலூரை சேர்ந்த டைல்ஸ் ஒட்டும் தொழிலாளியான ரமேஷுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இரு வீட்டாரின் முன்னிலையில் திருமணம் நடந்தது. எங்களுக்கு ஒரு மகன் மகள் உள்ளனர். எனது கணவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முதல் திருமணத்தை மறைத்து வேலூர் வேலப்பாடியை சேர்ந்த இளம்பெண்ணை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அதற்கு அவரின் குடும்பத்தினரும் உடந்தையாக இருந்தனர். இது குறித்து கணவர் மற்றும் குடும்பத்தினரிடம் கேட்டதற்கு என்னை சரமாரியாக தாக்கி கொலை மிரட்டல் விடுத்து வீட்டை விட்டு துரத்தி விட்டனர். இரண்டாவது திருமணம் செய்த கணவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கடந்த எட்டாம் தேதி போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் மனு அளித்தேன். அதன் பேரில் வேலூர் அனைத்து மகளிர் போலீசார் விசாரணை நடத்தி மகன் மகளை அவர்களிடம் இருந்து மீட்டு என்னிடம் ஒப்படைத்தனர். ஆனால் ரமேஷை கைது செய்யவில்லை. அதனால் தற்போது அவர் வழக்கை திரும்ப பெறும்படி போனில் எனக்கு மிரட்டல் விடுக்கிறார். இரண்டாவது திருமணம் செய்து வீட்டை விட்டு அடித்து விரட்டி கொலை மிரட்டல் விடுக்கும் கணவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். வேலூர் கஸ்பாவை சேர்ந்த இளம்பெண் அளித்த மனுவில், கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு குறுந்தகவல் வந்தது. அதில் எனது வீட்டின் முகவரிக்கு பணம், விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் பார்சலில் வந்துள்ளதாகவும் அதனை புதுடெல்லிக்கு வந்து ரூபாய் எட்டு லட்சம் செலுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. அந்த எண்ணை தொடர்பு கொண்ட போது மர்ம நபர்கள் பார்சலுக்கான பணத்தை ஆன்லைன் மூலமாகவும் செலுத்தி பணம் பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் கூறினார். அதன் பேரில் பல்வேறு தவணைகளாக ரூபாய் ஒரு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் அனுப்பினேன். இதுவரை அவர்கள் எவ்வித பார்சலும் தராமல் மோசடி செய்துவிட்டனர். தற்போது மீதமுள்ள பணத்தை செலுத்தும்படி மர்ம நபர்கள் செல்போனில் மிரட்டல் விடுகின்றனர். நான் செலுத்திய பணத்தை மீட்டு தர வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். குறைதீர்வு கூட்டத்தில் பதினெட்டு மனுக்கள் பெறப்பட்டன. அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும்படியும் மனுதாரர்களை போலீஸ் நிலையம் அழைத்து அதற்கான உரிய தீர்வு காண வேண்டும் என்று போலீஸ் சூப்பிரண்டு மணிவண்ணன் உத்தரவிட்டார்.